ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு செம மாசான வீடியோ. என்னென்னா நம்ம அர்ச்சனாவோட இன்டர்வியூ லைவ்ல வந்து போயிட்டுருக்கு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுக்கும் மாயாவுக்கும் சேர்த்து நம்ம ஆர்ஜே பிராவோ பயங்கரமான ஒரு மாசான ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காப்புல. செம மாசாக இருக்குது. என்னென்னா இந்த ஆர்ஜே பிராவோ பார்த்தீங்கன்னா அவர் உள்ளே இருந்த வரைக்கும் அர்ச்சனாவுக்கு ஆப்போசிட்டாகவும், அதுக்கப்புறம் இந்த புள்ளிகாங் சொன்ன விஷயங்களை உண்மைன்னு நம்பி Pradeep க்கு ஆப்போசிட்டாக ரெட் கார்டை தூக்கிட்டு அதுக்கப்புறமா வெளியே போய் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு திரும்ப என்ட்ரி கொடுக்கும்போது நிறைய பேரோட மனசை வந்து கவர்ந்துட்டார் அப்படின்னு தான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஏன்னா அவர் வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணார். இந்த மாதிரி நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு சொன்னார். அதுக்கப்புறம் அர்ச்சனாவுக்கு சப்போர்ட்டை வந்து பயங்கரமாக கொடுத்தாரு. ஈவன் இப்போ வரைக்கும் சீசன் செவனில் பார்த்தீங்கன்னா ஆர்ஜே பிராவோவுக்கு அவ்வளோ பெரிய ஒரு வரவேற்பு கிடச்சிருக்கு. ஈவன் அந்த டாப் ஃபைவ்ல கூட அந்த அளவுக்கு வாங்கியிருக்க மாட்டாங்க ஒரு சில பேர். ஆனால் இவருக்கு கிடச்சிருக்கு. அந்த அளவுக்கு வந்து நிறைய பேரை வந்து கவர்ந்துட்டாப்புல. அவர் வந்து அவருடைய சோஷியல் மீடியா வந்து ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்கார். அதாவது எப்படின்னா ஒரு பாடல் வரி மூலமாக வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. மாயாவை பங்கமாக வச்சு செஞ்சுருக்காரு. என்னென்னா அதாவது படையப்பா படத்தில் வந்து ஒரு சாங் இருக்கும், செம்ம மாசான ஒரு சாங். அதில் வர வரியில் அதை தான் கொடுத்துருக்காரு. என்னென்னா இன்னோர் உயிரை கொன்று புசிப்பது மிருகமடா, இன்னோர் உயிரை கொன்று ரசிப்பவன் அரக்கனடா, யாருக்கும் தீங்கின்றி வாழ்பவன் மனிதன், ஊருக்கே வாழ்ந்து உயர்ந்தவன் புனிதன் அப்படின்னு ரெண்டு விதமான விஷயங்களை வந்துட்டு ஒன்று வந்துட்டு நாசுக்கா மாயா வச்சு செய்கிற மூமெண்ட்டும், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம அர்ச்சனாவுக்கும் வந்து இந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணி செம மாதம் இருக்குது. ஆனால் டைம் கிடைக்கும் போதெல்லாம் வந்துட்டு மாயாவை வச்சு செய்கிற மூமெண்ட்டில் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம விஷ்ணு வந்துட்டு பத்தாயிரம் வாழை அந்த வெடி வெடிக்கும் போது அப்பயும் கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தார், நீ இப்போ வந்து வெடி, நான் வந்துட்டு இந்த டைம் இல்லை, பட் ஆனால் திரும்ப நான் வரும்போது திரும்ப ஒரு பத்தாயிரம் வாழை வந்துட்டு வெடித்து கொண்டாடுறோம் அப்படின்ற மாதிரி வந்து வச்சு செஞ்சுருந்தார். ஸோ இப்பவும் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சூப்பராக ஷேர் பண்ணியிருக்கார். ஸோ நீங்கள் இந்த ஆர்ஜே பிராவோட இந்த விஷயங்களை எப்படி பார்க்குறீங்க? சூப்பராக மாதம் கரெக்டாக இந்த டைமில் வந்துட்டு இந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்கார். உங்களுக்கு ஆர்ஜே ப்ரோ எவ்வளோ பிடிக்கும்? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.